இந்த மக்களுக்காக விவசாயம் செய்வது, சாப்பிடுவது என்பது மறு செய்தி. ஆனால் குடிக்க தண்ணி வேண்டும். காவிரியிலே தண்ணீர் வந்தால்தான் தமிழ்நாட்டு மக்கள் குடிப்பார்கள். முல்லை பெரியாரிலே தண்ணி வந்தால்தான் மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மக்கள் குடிக்க தண்ணி கிடைக்கும். அந்த முல்லை பெரியாறு பிரச்சனை கருணாநிதி ஆட்சி முப்பது ஆண்டு கால பிரச்சனை. இரண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தீர்ப்பு வருகிறது. நூத்தி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தலாம் என்று. உடனே கர்நாடக அரசு ஒரு சட்டம் கொண்டு வருகிறது. நூத்தி முப்பத்தி ஆறு அடிக்கு மேல் உயர்த்தக்கூடாது, அணை வலுவிழந்து விட்டது என்று கேரளாவிலே சட்டம் கொண்டு வருகிறார்கள். உடனே அம்மா அவர்கள் நீதிமன்றம் செல்கிறார், உச்ச நீதிமன்றம். மார்ச் ஒன்னாம் தேதி தேர்தல் கமிஷன் தேதியை அறிவித்து விடுகிறது. இரண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி ஆட்சி வருகிறார். மைனாரிட்டி திமுக ஆட்சி, தொண்ணூத்தி ஆறு இடங்கள், கூட்டு நாம் அறுபத்தி ஒரு இடம். பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆதரவோடு அவர்களை ராமம் போட்டுவிட்டு கருணாநிதி முதலமைச்சர், அவருடைய மகன் துணை முதலமைச்சர். இரண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி அஞ்சு வந்த தீர்ப்பை ஐந்து வருடம் டெல்லியிலும் மாநிலத்திலும் இருந்து நிறைவேற்ற மக்கற்ற நீ என்னடா பேசுகிறாய்? இந்த நாட்டை பற்றி, இந்த மக்களை பற்றி பேச உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு அம்மா சுப்ரீம் கோர்ட் சென்று மீண்டும் நூத்தி முப்பத்தி ஆறு அடியை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி இன்றைக்கு அந்த பெருமையை அதை கட்டிய பெண் குயிக்கு சிலை வைத்து மணிமண்டபம் கொடுத்து அழகு பார்க்கின்ற எங்க அற்புத தலைவி எங்கே? இந்த நாட்டின் உரிமையை காட்டி கொடுத்த அற்ப பதர்களே, நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? இன்றைக்கு உன் மகன் என்னமோ புது வடிவிலே அமெரிக்கா, ரஷ்யாவிலே இருந்து விட்டு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு வந்து இந்த மக்களை கண்டு அவர்களுடைய இன்ப துன்பத்திலே பங்கேற்க போவதாக நடிப்பது போல் இன்றைக்கு ஊர் ஊராக சென்று நாடகம் ஆடுகிறான், சைக்கிளில் செல்கிறான், ஸ்கூட்டரிலே போகிறான், வேனிலே போகிறான். என்னடா Vadivelu comedy time piece time piece காமிக்கிறீங்க? என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? உங்களை போல் ஒரு மோசமான ஆட்சியை யாருமே பார்த்ததில்லை. இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று வரை எவன் உயிருக்கு பாதுகாப்பில்லை, உடைமைக்கு பாதுகாப்பில்லை, சொத்துக்கு பாதுகாப்பில்லை. அந்த அளவிற்கு தமிழ்நாடு கெட்டு குட்டிச்சவராகி போய் கொண்டிருந்தது.